Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் தான், தட்டுறோம் தூக்குறோம் உன்னால் முடியும் தம்பி தம்பி உனக்குள்ள இருக்கும் உன்னை நம்பி. ஒரு வாரமாக தான் சொல்லிட்டு இருந்தோம். நிறைய பேர் ஒத்துக்கிட்டீங்க, நிறைய பேர் ஒத்துக்கல. பன்னெண்டாவது வருவாங்க, நாற்பதாவது வருவாங்க, ஐம்பதாவது வருவாங்க, எனக்கு முதலே தெரியுதெல்லாம் ஒரு டீமாக அப்படி இப்படின்னு நெகட்டிவாக நிறைய பேர் சொன்னாங்க. எனிவே, ஒப்பீனியன் டிஃபர்ஸ். எப்போதுமே பாசிட்டிவாக இருங்க. ஸ்போர்ட்ஸ் மட்டும் இல்லை, education, studies, office work, family எல்லாத்துலேயுமே பாசிட்டிவ் எனர்ஜி வச்சுருந்தீங்கன்னா எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். Think positively. எல்லா டீமும் ஈக்குவல் தான். யாரும் ஒன்று ஓஹோன்னு பிரமாதமான டீம் கிடையாது. ஏதோ ஒன்று ரெண்டு player only stands out. Anyway, இன்றைக்கி மேட்ச்க்கு வருவோம். நாலு மேட்ச் லைனாக தோத்துட்டு வர வந்தோம். அண்ட் எடுத்தோடனே ஃபென்டாஸ்டிக்காக ரெண்டு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதுக்கெல்லாம் கட்ஸு வேணும், தைரியமான சேஞ்ச். இவரை உட்கார வச்சிட்டாங்க, சச்சின் தன்வரையும் சாஹில் குல்லையாவும். ரெண்டு பேர் தான் வைஸ் கேப்டன் சாகர் இருக்கும்போது. இவங்க ரெண்டு பேரும் கேப்டன்சி வேறு பண்ணாங்க சாகர் இல்லாத போதும். ஸோ அவங்களை உட்கார வச்சு நரேந்திர கண்டோலுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தாங்க. ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தோன்னே இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார், நல்லா ஒழுங்காக விளையாடுவாருன்ற ஒரு ஐடியாவும், ப்ளஸ் ஃபியூச்சர் கேப்டன் அவர் தான். அவர் is a very good player also. And forty six thirty one, பதினஞ்சு பாயிண்ட் லீடில் நம்ம ஜெயிச்சிருக்கோம். த்ராஷ் தான் சொல்லணும். ஏன்னா out played Bengal Warriors. Bengal Warriors சாதாரண டீம் இல்லை. ஃபசல் அட்ராச்சாரி, Sultan known for their defence. இன்னைக்கு அவங்களும் மணிந்தர் சிங்கரை உட்கார வச்சிட்டாங்க. இன்னைக்கு ஃபுல்லாக கோமா வேறு இருந்தார் ஃபசல். மூணு வாட்டி வேறு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு வாட்டி ஆல் அவுட் ஆகும்போது இவர் தான் கடைசி ஆள் அவுட் ஆகுறது. என்ன பண்ணுவார் வேறு பாவம். அதுக்கு முன்னாடி மேட்சுக்கு முன்னாடி அவர் பேசினாங்க, ஃபசலும் சச்சின் தன்வரும் என்ன பேசினாங்கன்னு நான் அப்புறம் கொண்டு வரேன். அதுலேயும் சொல்லியிருந்தார் இந்த விஷயம்லாம் மேட்சுக்கு முன்னாடி. அதே மாதிரி கோச்காரன் என்ன சொன்னாங்கன்னு நான் சொல்லிட்டு வரேன். அண்ட் டிஃபென்ஸ் வின்னி டோர்னமெண்ட் நான் எப்பவும் சொல்கிறதா, நீங்கள் பாருங்கள், டிஃபென்ஸ் இருபது பத்தொம்போது டேக்கிள் பாயிண்ட் எடுத்தாங்க, ஜெயிச்சிட்டோம் நம்ம. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி ரைடர்ஸும் ஹெல்ப் பண்ணாங்க. விஷால் சஹல் அப்சல்யூட்லி பிரமாதம். சச்சின் மட்டும்தான் இன்றைக்கி விஷால் சஹல் ஸ்டார்டிங் செவனில் இருந்திருக்க மாட்டார். என்ன அழகாக அந்த பையன் விளையாடுறாப்புலப்பா, என்ன சுறுசுறுப்பு, டபாய்க்கிறதாகட்டும், ஜம்ப் பண்ணுறதாகட்டும், ஹை ஃப்ளையர், டுக்கி, பவன் மாதிரிலாம் எகிரி எகிரி குதிக்கிறார் அவர். ரொம்ப பிரமாதமாக விளையாண்டாரு. தலைவாஸ் வந்து நாலு ரைடர் இன்னைக்கு இன்ஃபேக்ட். ஆமாம், மோயின் ஷபாக்கியும் ரைடிங் ஆல்ரவுண்டர் தான், டிஃபென்ஸ் ஆல்ரவுண்டர் இல்லை. சாயில் கிடையாது. Narender first raid empty. New left corner Nitish, அவர் ஒரு ரைடரை ஸ்டாப் பண்ணார், ஒன் ஜீரோ கிடச்சது. அப்புறம் எல்லா பிளேயருமே புதுசு தான் எல்லா பொசிஷனுக்கும். யார் லெஃப்ட் யார் ரைட்டு ஒன்றும் தெரியல. End of the day match ஜெயிச்சிட்டோம். மோ மோயின் ஷபாக்கி நிறைய டூ ஆர் டை எடுத்தார். ஒரு வாட்டி அவுட் ஆனார், ஒன் டூ ஆயிடுச்சு. நரேந்தர் ரிவ்யூ ஒன்று ரிவர்ஸ் ஆகி டூ டூ கிடச்சது. ரிவ்யூ சீக்கிரமே அவங்க எடுத்துட்டாங்க. பெங்கால் வாரியர் முடிஞ்சு போச்சு. நம்மளும் ஒரே ஒரு பாயிண்ட்டுக்கு ஒரு ரிவ்யூ எடுத்தாங்க. அதெல்லாம் கூட கடைசியில் வச்சிருந்துருக்கலாம் ரிவ்யூ. எனிவே ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்ககிட்ட எஸ் விஸ்வாசன் ஒருத்தர் இருக்காரு. நைன்த் மினிட்ல அவர் ஒரு மூணு பாயிண்ட் எடுத்துட்டாருங்க. ஃபைவ் செவன்லேருந்து ஃபைவ் டென்னுக்கு போயிட்டாங்க, லீடுக்கு போயிட்டாங்க. ஒரே ஒரு வா வாட்டி தான் இந்த வாட்டி லீட்ல இருந்தாங்க. இந்த நாற்பது நிமிஷத்தில் பத்தாவது நிமிஷத்தில் நம்ம சிக்ஸ், அவங்க பத்து. அது மட்டும் தான் நாலு பாயிண்ட் லீடு. மற்றபடி அவங்க லீடு கொடுக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ்ல த்ரீ டூ நெக்க நெக்க போயிட்டு இந்த game of defence, game of evening of defence அப்படிலாம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு defence were dominating completely. And மொத்தத்தில் எல்லாருமே பிரமாதமாக இன்னும் செயின் டேக்கிள் ஆகட்டும், பேக் ஹோல்டு ஆகட்டும், ஆங்கிள் ஹோல்டு, இன்னும் டேஷ் பண்ணும்போது ஆகட்டும், டூ ஆர் டை எடுக்கும்போது ஆகட்டும், சூப்பர் டேக்கில் மிஸ் பண்ணல.
எதிர் டீமுக்கிட்ட போய் சூப்பர் டேக்கில் மாட்டிக்காதீங்க, நீங்கள் அதுவும் மாட்டிக்கல. இந்த லேபை விட்டு வெளில போகாதீங்க, போல நல்லது யாரும் போல. ஆனால் விஷால் சால் ஒருத்தர் ஃபோர்ஸ் பண்ணி அந்த சைடில் ஒருத்தர் வெளில அமுச்சு விட்டாரு. லாபி விட்டு ஒருத்தர் வெளில போயிட்டாரு. நமக்கு ஒரு பாயிண்ட் கிடச்சிது. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் ரியாக்ஷன். அண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எயிட்டீன் சிக்ஸ்டீன், இருபது நிமிஷம் முடிஞ்சால் ரெண்டு பாயிண்ட் தான் டிஃபரன்ஸ். எந்த பக்கம் வேணா போயிருக்கலாம் மேட்ச். அதுக்கப்புறம் எடுத்தாங்க பாரு பிக்கப். டுவெண்ட்டி ஃபிஃப்த் மினிட், அந்த அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம இருபத்தாறு பதினாறு பத்து பாயிண்ட் லீடில் போயிடுச்சு. ரெண்டு பாயிண்ட் லீட்லேருந்து எட்டு பாயிண்ட் லீடு. லீடு இருக்கிறது பெருசு இல்லை, அதை அந்த இடத்துல தக்க வச்சுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். திருப்பி சூப்பர் ரைடு எதுலையா மாட்டிக்கணும்னா அவங்கள்ட்ட சூப்பர் ரைடெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க அவங்க பிளேயரும், நிதின் குமார், எஸ் விஸ்வாஸ்லாம். பட் நெவர்தலெஸ் முப்பத்தஞ்சாவது நிமிஷம் தேர்ட்டி செவன் டுவெண்ட்டி ஃபைவ் பதினாலு, தேர்ட்டி மினிட்ல தேர்ட்டி டுவெண்ட்டி பன்னெண்டு பாயிண்ட் இப்படி லீட்லேயே தான் இருந்து லீடை மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், கடைசி நேரத்தில் ப்ரெஷரில் விடாமல். அண்ட் விஷால் சால் தேர்ட்டீன் மினிட்ல மூணு பாயிண்ட் ரைடு எடுத்தாருங்க, சூப்பர் ரைடு நைன் டென். அப்புறம் நைன் டென் ஸ்கோர்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக டுவெல் டென் ஆயிடுச்சு, லீடு எடுத்துட்டோம் நம்ம. அப்போத்துலேருந்து no looking back. And all out அந்த மூணு வாட்டி விளையாட ஆனது தான் அவர். இப்போ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற ஃபசலை அவர் கோவமாக திட்டிட்டு போறாரு பிளேயர்ஸை. ஆமாம், அந்த அளவுக்கு வாஸ் ஃபெடப். விஷால் சாவோட பிரில்லியன்ஸ் அண்ட் பிஸி டிஃபென்ஸ், நம்மளோட பிஸி டிஃபென்ஸ் தான். மொயின் ஷஃபாய்க்கு ஒரு சூப்பர் ரைடு எடுத்தார் மூணு பாயிண்ட் இருபத்தெட்டாவது நிமிஷத்தில். மூணு வாரி carry three warriors with him அப்படி தான் கம்பெனி எடுத்துட்டோம். மூணு வாரி கையில் தூக்கி எடுத்து போறாரு. தேர்ட்டி எயிட்டீன் அப்போ ஸ்கோர் ரொம்ப நல்லா இருந்தது. ஆல் அவுட் ஆனும்போது thirty minute, twenty fifth minute, thirty third minute, first முப்பத்தி மூணுல மூணு வாட்டி ஆல் அவுட் ஆயிட்டாங்க பெங்கால் வாரியர். ஏன் மணிந்தர் சிங் விளையாடலன்னு எனக்கு தெரியல. பட் அகைன் அவங்களுக்கு விஸ்வாசன் ஒன்பது பாயிண்ட், நிதின்குமார் எட்டு பாயிண்ட், சாகர் குமார் ஒரு ஆல்ரவுண்டர் ரெண்டு, ஃபசல் நாலு பாயிண்ட் எடுக்க முடிஞ்சது கேப்டன், மயூர் கதம் ரைட் கவர் ஒன்று, அண்ட் பர்வீன் தாக்கூர் டக்கு, நிதிஷ்குமார் ஒரு நாலு. நமக்கு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி நரேந்திர அஞ்சு தான் எடுக்க முடிஞ்சது. பட் விஷால் சால் எடுத்துட்டார்ல சூப்பர் டென், ஏன்னா super ten by Vishal Chahal and high five by Nitish. இது ரெண்டு தான் மெயின் காரணம் நம்ம ஜெயிச்சதுக்கு. ப்ளஸ் டீம் எஃபர்ட் எல்லாம் அபிஷேக் ஆகட்டும் எல்லாருமே, பஸ்தாமி, ஷஃபாக்கி எல்லாருமே இந்த பிளேட் வெரி வெல். ஒருத்தர் உழுந்தா டக்குன்னு எல்லாரும் மேலே போய் உந்தாங்க. நம்ம ப்ரிவில சொன்ன மாதிரி தான், ஒருத்தர் வந்து அப்படி கிணத்துல எட்டி பார்க்குற மாதிரி பார்க்காதீங்க, நீங்களும் போய் டமால்னு விழுங்க. அவங்க மேலே ஒரு இன்ச்சு கூட கொடுக்கக்கூடாது. ஸ்டார்டிங்கில் ஒரு இடத்துல மூணு பாயிண்ட் போயிருக்கோம், கரெக்டாக போய் கையை பிடிச்சிக்கிட்டார் ஒருத்தர். ஸோ நரேந்திர அஞ்சு, விஷால் சால் பன்னெண்டு, அனுஜ் மட்டும் தான் ஜீரோ. வரையும் எல்லா மேட்ச் எல்லாருக்கும் தெரியல, நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கேன். மொயின் ஷஃபாக்கி ஆறு, பிளேம் இந்த ஸ்டார்டிங் செவன் நீங்கள் விளாண்டுற ஸ்டார்டிங் அவர் வந்தாலே பயப்படுறான், அவரு கெத்தா அப்படி வராரு அவர். நிதிஷ்குமார் ஒரு ஆறு, பஸ்தாமி ஒரு ஏழு. சில இடத்துல பஸ்தாமியே லீட் பண்ணாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கல பிரச்சனை இல்லை. அவர் அவரும் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தார் அபிஷேக் மற்ற டிஃபெண்டர் இருக்கும். அபிஷேக் ஒரு மூணு பாயிண்ட் எடுத்தார். சாஹில் குலியா, சச்சின் சப்ஸ்டிடியூட்டர் கூட உள்ள வரல, விளையாண்டது அதே செவன் தான். And I think so. And raid point பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஈக்குவல் தான், டுவெண்ட்டி டுவெண்ட்டி, பெங்காலும் டுவெண்ட்டி நம்மளும் டுவெண்ட்டி. மேட்ச் எங்கே ஜெயிச்சோம்? Tackle point, defence defence win tournament. As I always super ரைடில் கூட நம்பர் ரெண்டு அவங்க ஒன்று, டேக்கிள் பாயிண்ட் நம்ம பத்தொம்போது அவங்க பத்து. அந்த இடத்துல ஒம்பது பாயிண்ட் படிச்சு ஆல் அவுட்டில் ஒரு ஆறு கிடச்சது, அவங்களுக்கு ஜீரோ. அந்த ஒம்பது டேக்கிள் பாயிண்ட் ஆறு ஆல் அவுட் பதினஞ்சு பாயிண்ட் பாருங்க, டிஃபரன்ஸ் உங்களுக்கு வந்துடும். Forty six into thirty one பதினஞ்சு பாயிண்ட் லீடில். எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நமக்கு ஒன்று கிடச்சது, அது ஒரு லாபி விட்டு வெளில பண்ண பொதுவாக நம்ம தான் போவோம், இன்றைக்கி போகல.
நல்லா யோசிச்சு ஒழுங்காக தான் பண்ணாங்க. மணிந்தர் சிங் விளையாடுறது தான் I don't know. Pawan Sehrawat மாதிரி ஜம்ப் பண்ணாங்க விஷால் சாஹல், சும்மா சொல்லக்கூடாது. டென்த் டு ஃபிஃப்டீன் மினிட்லாம் மேட்ச் நம்ம பக்கம் திரும்பிச்சு தமிழ் தலைவாஸ் பக்கம். பதினோரு பாயிண்ட் எடுத்தாங்க அந்த அஞ்சு நிமிஷம் தமிழ் தலைவாஸ். பெங்கால் ஆறு பாயிண்ட் தான் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் மூணு ஆல் அவுட் ஆனதாகட்டும், கடகடக்குன்னு ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்தது மேட்ச். அந்த காமெண்டேட்டர் சொல்றாரு, இந்த டீமா நாலு மேட்ச் தோத்தது நம்பவே முடியலையே, லாஸ்ட் ஃபோர் மேட்ச் என்ன பிரமாதமாக டிஃபென்ஸ் ஆகட்டும் ரைட் ஆகட்டும், give responsibility to the youngsters, youth game யங்ஸ்டர்ஸ்க்கே வரட்டும். சாஹில் குலியா சாக இருந்த வரைக்கும் ஓகே. நான் முதல்ல சொன்னேன், சாஹில் குலியா வந்து ஆஸ் அ பிளே இடமே இருக்கான்னு எனக்கு தெரியல. அவரோட ஃபிட்னஸ் ஆகட்டும், you know ஒரு அத்தாரிட்டி இல்லை. பாப்பா இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொல்ல போகிறாங்கன்னு. அண்ட் மொத்தத்தில் குட். இப்போ டென்த் பொசிஷன்லேருந்து ஒரு வின்னு பாருங்கள், சரவண சிக்ஸ்த் பொசிஷனில் போயிட்டோம். நாளைக்கு இருக்கு மேட்ச் ஹரியானா ஸ்டீலர்ஸ் கூட. அதை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறது. இதுலேயே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வரணும், கோச் கார்னர் வரணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நரேந்தர் கேப்டன் நல்லா இருந்தது வந்து டாஸ் போடும்போது. அண்ட் மோயின் ஷஃபா இங்கே நம்பர் செவனில் வச்சது good defence played as a unit. அதான் ரொம்ப முக்கியம். யூனிட்டாக விளையாடணும் எப்போ தான். It's not a carrom or chess, ஒரு ஒண்டி கொண்டி இல்லை. யூனிட்டாக விளையாடும் போது தான் நீங்கள் புனேரி பல்டன் பாருங்க, டமால் யூனிட்டாக டமால் எல்லாம் மேலே வந்து விடுறாங்க, பட்னா எல்லாரும் மேலே வந்து விடுறாங்க. அதுதான் மெயின் ரீசன் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு. ரைட், இப்போதைக்கு இதுதான் கடகடன்னு நான் சொல்கிறேன். சூப்பர் ஸ்டார்ஸை பெஞ்ச் பண்ணிட்டாங்க, ரொம்ப பெரிய விஷயம். சாஹில் குலியா ஆகட்டும், சச்சின் தன்வர் ஆகட்டும், மணிந்தர் சிங் ஆகட்டும். அண்ட் இப்போ எல்லா டீமும் அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ரைட், இதோட நான் முடிச்சுக்கிறேன். உங்க கருத்து வச்சுக்கோங்க. பரிவார்த்தை லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.